நாங்கள் இப்போ உருத்திராட்ச மரத்தை வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும் உருத்திராட்ச மரம், உருத்திராட்சங்காய் என்னத்தை குறிக்கிறதுன்னு தெரியும். சிவனுடைய கண்ணீர் என்று சொல்வார்கள். கண்ணீர் துளிதான் உருத்திராட்சங்காயாக வந்ததுண்டு. இப்போ பாருங்க, நாங்கள் அந்த காய் நிறைய இந்த மரத்தில் காய்ச்சிருக்கு, பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இது உருத்திராட்சங்காய். இந்த உருத்திராட்சங்காயை வந்து நாங்கள் பிடுங்கி பார்க்குறோம். இதில் பழங்களை சாப்பிட்டு பார்த்து இருக்கிறோம். இந்த காயை உடைச்சி பார்ப்போம். பாருங்க, இந்த உருத்திராட்சங்காயை நாங்கள் வெட்டி பார்ப்போம். உள்ளுக்குள்ள அதிர்ஷ்டவசமாக இது இன்னும் பழுக்கையில், பழுத்தா தான் இது
மூணு காயா இருக்குது.
நல்ல காய உள்ளுக்குள்ளே இருக்கிற உருத்திராட்சம் விதை வந்து சரியாக தெரியும். பழுக்காதபடியாக நாங்கள் ஒரு காயை பிடுங்கிட்டோம். ஏண்டா மரத்தை பாருங்க, சிறிய மரம். இது ஒரு ஒற்றை தன்மையாக இருக்குது, இந்த பால் தன்மையாக இருக்குது.
பழம் ஏதாவது காலைல வந்து பார்த்தீங்களா? பழம் இருந்தது.
கொரோனா இருந்தாங்க கிச்சனுக்கு கொண்டு
இப்போ க எப்போ பார்த்து அது அம்மா இது கேட்டுக்காரு ஐயாட்ட கொடுங்களா. எங்க இருக்குது
கிச்சனில் டின்னில் இருக்கு.
பழம்? காணும்.
பழத்தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பழம் இல்லாததால் இது காயாக இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த உருத்திராட்சக்காயை பார்க்க போகிறோம். எத்தனை முகமாக இருக்கும் என்று பார்க்கறது தான் விருப்பம். இது மூன்று முக மரம் என்று சொல்கிறார்கள்.
ம் மூன்று.
மூன்று முகத்தில் தான் இந்த உருத்திர பாருங்க
கோயிலான் இருக்கிற அப்படியே வாங்க சாமி.
பாருங்க மூன்று முக உருத்திராட்சங்காயை மரத்தில் நேரடியாக பிடுங்கி இந்த காயை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
இந்த வழியா வாங்க, கோயில் வாங்க. நான் அங்கே அம்மா கூட போய் கொஞ்சம் வேலை செய்யணும் ஐயா. வாங்க.
அழகாக இருக்குது. ருத்ராட்ச மரத்தை பாருங்க. எங்களை ஊரில் இருக்கிற இலுப்ப மரம் மாதிரி தான் அந்த இலை இருக்குது.
மேலே
மரம் கொஞ்சம் இதாக இருக்குது. சிறிய மரமாக இருந்தாலும் நிறைய காய்கள் காய்த்திருக்கு. நிறைய உருத்திராட்சங்காய் காய்த்திருக்கு. இன்னும் பழுத்து அது கீழே விளையல. பழுத்து கீழே விழுந்தா தான் இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து இந்த உருத்திராட்சங்காயில வந்து இருக்கும்.
அது ஒரு பழமா என்னன்னு தெரியல.
நேரடியாகவே உருத்திராட்ச மரத்தை பார்த்துருக்கிறோம். உருத்திராட்சம் காயை பிடுங்கி நாங்கள் அதில் இருக்கிற உருத்திராட்சம் உருத்திராட்ச கொட்டைகளை எல்லாம் பார்த்துருக்கிறோம்.
அது பழம் தான் நினைக்கிறேன்.
இதுதான் ஒரிஜினல் உருத்திராட்சை.
ஓகே.
மரத்துக்கு பக்கத்தில்.
பாருங்க, இந்த மரத்துக்கு பக்கத்துல நிற்கும் போதே ஒரு விதமான வாசனை, ஒரு மங்களகரமான ஒரு தெய்வீகமான வாசனை இந்த உருத்திராட்சம் பழத்தில இருந்தும் இந்த விதைகள்ல இருந்தும் இந்த மரத்தின் இலைகளிலிருந்தும் வருகுது. எனவே நாங்கள் யாழ்ப்பாணத்துல மட்டக்களப்பில எல்லாம் உருத்திராட்சம் பழங்கள் உருத்திராட்சம் விதைகள் என்று கொண்டு வந்து வித்தவை எல்லாம் போலியானவை என்றதை இந்த நேரடியாக இந்த உண்மையான உருத்திராட்ச மரத்தை பார்த்ததும் உணர்ந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. எனவே இனிமேல் அங்கே உருத்திராட்ச பழங்கள் இவ்வளவுக்கு வருகின்றது என்றால் நீங்கள் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். இந்த பழங்களை பாருங்கள். இந்த பழத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அங்கே கொண்டு வந்து விற்கப்பட்டது உண்மையானதா போலியானதா என்று. ஒரிஜினல் உருத்திராட்ச மரம் இப்படித்தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் உருத்திராட்ச மரமும் உருத்திராட்சம் காயும்.